VOICE OF DIVINE MERCY.
இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரமே, VOICE OF DIVINE MERCY என்ற யூடியூப் சேனலின் மூலமாக மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அன்னை மரியாள் விண்ணேற்பு அடைந்த பெருவிழாவையும் நம் நாட்டினுடைய 78வது சுதந்திர பெருவிழாவையும் கொண்டாடுகின்றோம். தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையின் மைய பகுதியாக உள்ள, மைய கருத்தாக உள்ள அன்னை மரியாளுடைய கருவுள்ளத்தோடு இன்றைய மூன்று வாசகங்களையும் நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்திய நாட்டினுடைய சுதந்திர பெருவிழாவாக கடந்த 78 ஆண்டுகள் நாம் கடந்து வந்த பாதைகள், எவ்வளவோ கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தாலும் நம் இந்திய தேசத்தை பூமித்தாய் எந்த அளவிற்கு பாதுகாத்து வருகின்றார்களோ அதே போல நம் தாயாம் திரு அவையையும் அன்று கானாவூர் திருமணத்திலே அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொன்னதைப் போல இன்றும் தாய் திரு அவை என்பது தாயினுடைய நாம பெருவிழாவாக, நம் தாயினுடைய பெயர் கொண்ட திரு அவையாக இருக்கின்றது என்பதை நாம் இந்நேரத்தில் ஞாபகத்தோடு நினைக்க வேண்டும். அன்னை மரியாள் விண்ணேற்பு கடைந்த நாள் இன்றைய நாள் என்பது ஒரு முக்கியமான ஒரு பொக்கிஷம் என்று சொல்லலாம். 1950ஆம் ஆண்டு அன்றைய பாப்பரசர் அழகாக அன்னை மரியாள் என்பவள் விண்ணேற்பு அடைந்தவள் என்ற ஒரு பொக்கிஷத்தை, மறை உண்மையை நமக்கு பிரகடனப்படுத்துகின்றார். எதற்காக? இன்றும் தாயானவள் நம்மை அரவணைக்கக்கூடிய ஒரு பண்போடு காஞ்சனையோடு இருப்பதால். ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம். திருவெளிப்பாட்டு நூலிலே புதிய வாழ்வும் புதிய வையகமும் புதிய மையமும் உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுது? இறைவன் உங்களோடு மகிமைப்படுத்தப்படும் பொழுது, இறைவன் உங்களோடு பயணப்படும் பொழுது புதிய வானகமும் புதிய வையகமும் நீங்கள் காண்பீர்கள் என்பதை இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே பவுலடிகளார் கொரிந்தியர் மக்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் சொல்கின்றார், ஒரு மனிதனுடைய சாவு பலருடைய மீட்பிற்கு ஒரு வித்தாக இருந்தது என்பதை. கடவுள் இந்த உலகத்தில் சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு தன்னையே அர்ப்பணித்தார். எதற்காக? தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக.
இறுதி மூச்சு வரைக்கும் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக. அதேதான் அன்னை மரியாள் இது எவ்வாறு எனக்கு நிகழும் என்று சொல்லும் பொழுது, ஆண்டவரின் மகிமையால் இது நிகழும் என்று சொல்லும் பொழுது அனைத்தையும் ஏற்றுக்கொண்டாள் நம் அன்னை மரியாள். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், எலிசபெத் அம்மாவை ஆண்டவருடைய கருவியாக உள்ள அன்னை மரியாள் சந்திக்கும் பொழுது எந்த அளவிற்குரிய அந்த உறவு பாலம் என்பது வெளிப்படுகின்றது என்பதை பார்க்கின்றோம். ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? ஆக ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று சொல்லும் பொழுது, நம் தாய் பல பெயர்கள் கொண்டிருக்கலாம். ஆரோக்கிய அன்னை, அடைக்கல அன்னை, விண்ணேற்பு அன்னை என்று பெயர்கள் கொண்டிருக்கலாம். ஆனால் தாயுள்ளம் கொண்ட நம் தாய் இந்திய திரு அவையையும் இந்திய நாட்டையும் கடந்த 78 ஆண்டுகள் நாம் கடந்து வந்த பாதையைப் போல பூமி தாயாக நம் தாயானவள் நம்மை காப்பாள். அன்று எவ்வாறு எலிசபெத் அம்மாவிற்கு ஆறுதல் சொன்னதைப் போல நாம் படும் துன்பங்களிலும் நாம் ஏற்படும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களிலும் கடவுள் நம்மோடு இருக்கின்றார். அன்னையானவள் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார், நமக்காக பரிந்து பேசுவார் என்பதை தொடர்ந்து மன்றாடி நாம் தியானிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.